ஓம் சாந்தி. நாம் உண்மையிலும் உண்மையான இறை உதவியாளர்களாக இருக்கும் ஆத்மா. நாம் மாஸ்டர் படைப்பாளராக இருக்கும் ஆத்மா. நாம் சதா பறக்கும் கலையினை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நாம் மிகவும் ராயலான மாணவர்கள். நாம் தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவின் நினைவில் இருக்கின்றோம். நாம் அலௌகீக சேவை செய்கின்றோம். நாம் நம்மை எல்லையற்ற நடிகன் என்று புரிந்து கொண்டு நடப்பதால் புத்தியில் எந்த சூட்சமா மற்றும் ஸ்தூல தேகதாரியின் நினைவு கிடையாது. நாம் ஒரு தந்தையை மற்றும் சாந்திதாம் வீட்டை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். ஏனெனில் நாம் ஒருவரிடத்தில் பலியாகி இருக்கின்றோம். எவ்வாறு தந்தை முழு உலகிற்கும் சேவை செய்கின்றாரோ, பதித்த மாணவர்களை பாவனமாக்குகின்றாரோ, அதே போன்று நாமும் தந்தைக்கு சமமாக உதவியாளர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் ஆத்மா, தந்தையும் ஆத்மாதான், ஆசிரியரும் ஆத்மாதான், குருவும் ஆத்மாதான். ஏனெனில் அனைவரும் ஒரே ஒருவர்தான். நாம் கல்ப கல்பமாக இதை கேட்கின்றோம். ஆத்மாவாகிய நாம் இந்த கர்மேந்திரியங்கள் மூலம் கேட்கின்றோம். இந்த ஞானம் இந்த நேரத்தில்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானின் மூலம் நமக்கு கிடைக்கின்றது.
அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார். அவர் அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். பகவான் முழு எல்லையற்ற வீட்டின் தந்தையாவார். நம்மை ஆத்மா என புரிந்து கொண்டு ஒரு பரமாத்மாவை நினைவு செய்கின்றோம். நாம் சாந்திதாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். நாம் எல்லையற்ற நடிப்பு நடிக்கக்கூடியவர்கள். தந்தை நம்மை சுகதாமத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். நாம் சத்திய நாராயணனின் கதையை கேட்கின்றோம். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை மூலம் நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் உயர்ந்த பதவி அடைவதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஸ்ரீமத் படி எவ்வளவு உயர்ந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் குப்தமான யாருக்கும் தெரியாத அகிம்சை சேனைகளாக இருக்கின்றோம். பகவானின் மகா வாக்கியம், காமம் மிகப்பெரிய எதிரி. இதனை வெல்வதன் மூலம்தான் நாம் உலகை வெல்கின்றோம். நாம் ஸ்ரீமத் மூலம் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றோம். நாம் பூந்தோட்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் மாமியார் வீடாகிய விஷ்ணுபுரிக்கு செல்கின்றோம். நம்முடையது ராஜயோகமாகும்.
குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கான முயற்சி செய்கின்றோம். இது படிப்பிற்கான நேரமாகும். உலகை மறந்து நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து பாவங்களை அழிக்கின்றோம். நாம் முதன் முதலில் அசரீரியாக வந்தோம், மீண்டும் நாம் செல்கின்றோம். நாம் ஆல்ரவுண்டராக இருக்கின்றோம். நாம் எல்லையற்ற நடிகர்கள். நாம் பலமுறை எல்லையற்ற எஜமானர்களாக ஆகியிருந்தோம். இப்போது தந்தை நம்மை கெட்ட சகவாசத்திலிருந்து நீக்குகின்றார். நாம் இந்த நேரத்தில் வனவாசத்தில் இருக்கின்றோம். ஒவ்வொரு பொருளின் மீதும் இருக்கும் பற்றுதலை நீக்குகின்றோம். நாம் சப்தங்களை கடந்து செல்கின்றோம். நாம் இப்பொழுது சிவ தந்தையிடம் செல்கின்றோம். நாம் இந்த தேகத்தின் தலைவனாகி முழு வெற்றி பெற்று நமது அன்பான தொடர்பின் மூலமாக அனைவருக்கும் இவர் நம்மவர் எனும் அனுபவத்தை செய்விக்கின்றோம். நம்முடைய தொடர்பினால் சுகம், வள்ளல் தன்மை, அமைதி, அன்பு, ஆனந்தம், ஒத்துழைப்பு, தைரியம், ஊக்கம், உற்சாகம் எனும் ஏதேனும் ஒரு சிறப்புகள் அனுபவம் செய்கின்றார்கள். ஆகையால் நாம் விஷாலமான புத்தி, விஷாலமான உள்ளம் கொண்டவராக இருக்கின்றோம். நமது எந்த நடத்தையும் தேக அபிமானமுடையதாக இல்லாமல் சதா கவனமுடன் பார்த்து கொள்கின்றோம்.
நாம் மிக எளிமையாக இருக்கின்றோம். எந்த பொருளின் மீதும் பற்று வைக்காமல் இருக்கின்றோம். கெட்ட சகவாசத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோம். நினைவிற்கான முயற்சியின் மூலம் அனைத்து கர்ம பந்தனங்களையும் நீக்கி கர்மாதீத் நிலையை நாம் அடைகின்றோம். குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் ஆத்ம அபிமானியாக இருந்து உண்மையிலும் உண்மையான இறை உதவியாளர்களாக ஆகின்றோம். விஷாலமான புத்தி, விஷாலமான உள்ளத்துடன் நம்மவர் எனும் அனுபவத்தை செய்விக்கும் மாஸ்டர் படைப்பாளர் ஆத்மா நாம். ஊக்கம் உற்சாகம் எனும் சிறகுகள் மூலமாக சதா பறக்கும் கலையினை அனுபவம் செய்து கொண்டிருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.